மகரம் ராசிக்காரங்க வந்து நிதானமான மனுஷங்க அப்படின்னு சொல்லலாம். மகர ராசிக்காரங்க வந்து உடனே வேணும், உடனே நடக்கணும் அப்படின்லாம் யோசிக்க மாட்டாங்க. படிப்படியாக முன்னேறணும், படிப்படியாக டெவலப் ஆகணும், படிப்படியாக கற்றுக்கணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. மகர ராசிக்காரங்களுக்கு மேக்சிமம் திடீர்னு கிடைக்கிறது, திடீர்னு நடக்கிறது இதெல்லாம் அவங்களுக்கு விஷயமாவே தெரியாது. அது வந்து ஒரு சர்ப்ரைஸாக தெரியாது. அதை வந்து ஒரு சின்ன சந்தோஷமாக தான் ஏற்றுப்பாங்க. மகர ராசிக்காரங்க வந்து கரெக்டாக பிளான் பண்ணி படிப்படியாக முன்னேறணும், கஷ்டப்பட்டாவது நினச்ச சாதிக்கணும் அப்படின்னு டைம் எடுத்து பார்த்து பார்த்து பண்ணுவாங்க. எடுத்த உடனே நான் பெரிய கோடீஸ்வரன் ஆகணும் அப்படின்னு நினைக்காம ஒரு சின்ன வியாபாரம், அப்புறம் ஒரு பெரிய வியாபாரம், அப்புறம் பிரம்மாண்டமான வியாபாரம், அதுக்கப்புறம் பெரிய பிஸ்னஸ்ஸு அப்படின்னு தான் போவாங்க. ஒரு உதாரணத்துக்காக தான் நான் தொழில் சார்ந்த விஷயங்களை பற்றி சொன்னேன். மகர ராசிக்காரங்க வந்து தான் எடுக்கிற திட்டத்தில் ரொம்ப உறுதியாக இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாங்க. என்ன அவசரம், பொறுமையாக பார்த்துக்கலாம், படிப்படியாக முன்னேறினா போதும், சிறுக சிறுக சேர்த்தா போதும், எவ்வளோ நாளாலும் பரவாயில்ல, நினச்சது நடக்கணும் அப்படின்னு உறுதியாக இருப்பாங்க, தெளிவாக இருப்பாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இவங்க திடீர் வெற்றியை விரும்பாமல் படிப்படியாக முன்னேறி போகணும், படிப்படியாக வளர்ச்சி அடையணும் அப்படின்னு நினைப்பாங்க. இவங்க எடுத்து வைக்கிற ஒவ்வொரு ஸ்டெப்பும் அவ்வளோ உறுதியாக இருக்கும், அவ்வளோ தெளிவாக நிதானமாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாங்க. அதனால தான் மகர ராசிக்காரங்களை வந்து நிதானமாக இருக்கிறவங்க அப்படின்னு சொல்கிறோம்.